Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் சாந்தி மேம்.
இன்றைக்கி என்ன கொஸ்டின்?
அதாவது காலையில் எந்திரிச்சோடனே கால் ரொம்ப வலி இருக்குது.
ஓகே,
அதே போல் பின்னாடி பேக்கு முதுகுறுக்கு ரொம்ப வலி இருக்குது.
குறுக்கு ரொம்ப வலி இருக்குது, அதுக்கு ஒரு எக்ஸசைஸ்.
அதுக்கு எக்ஸசைஸ் சொல்லுங்கள்.
ஓகே, எக்ஸசைஸ் பார்த்துடலாம். ஓகே, இப்போ மேம் கேட்டதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ். இது நம்ம பெட்டில் இருந்து எழுந்ததுமே நம்ம பெட்டில் உட்காந்துக்கிட்டே இந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா, சும்மா ஜஸ்ட்டு நம்மளோட ப்ரீத்தை வாட்ச் பண்ணால் போதும். ஒரு த்ரீ கவுண்ட்டுக்கு எப்படி ப்ரீத் இன் பண்ணுறோம், எப்படி ப்ரீத் அவுட் பண்ணுறோம், அதை வாட்ச் பண்ணிக்கணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா, இப்போ மேம் வந்து வீடியோக்கோசரம் நாங்கள் வந்து ஸ்டெப்ஸில் உட்காந்து செய்கிறோம். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் பெட்டில் உட்காந்துக்கிட்டே இந்த எக்ஸசைஸ் செஞ்சுக்கலாம். ஓகே மேம், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் முன்னாடி வந்துக்கங்க. பெட்டில் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு இப்போ கால்களை அப்படியே ரைஸ் பண்ண போகிறாங்க. ஓகே, இது மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி நல்லா. ஓகே ஓகே மேம், இப்போ வந்து கால்களை ரைஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து என்ன செய்கிறோம், காலை நல்லா ஸ்ட்ரைட்டனாக நீட்டி நின்றுக்கணும். இந்த மாதிரி நின்றுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இருந்துட்டு அப்போ வந்து விரல்களை மட்டும் நல்லா பெண்ட் பண்ணுறோம். பென் பேக் கொடுக்குறோம். பென் பேக் பெண்ட் பண்ணி முன்னாடி வந்துட்டு திருப்பி பேக் பண்ணுறோம். ஓகே, இப்போ வந்து அடுத்த கால் செஞ்சுக்கலாம். நல்லா நேராக நீ நீட்டிக்கணும், முட்டு மடங்காமல். ஓகே, இப்போ அப்படியே நம்ம பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே பின்னாடி வரோம். காலையில் எந்திரிச்சது இந்த எக்ஸசைஸ்லாம் செய்கிறப்ப எந்த விதமான கால் வலி, முட்டு வலி, குறுக்கு வலி இதெல்லாம் எது இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக உடனே நமக்கு வந்து இன்ஸ்டன்ட் ரிலீஃப் உடனே கிடச்சிரும் உங்களுக்கு இதுக்கு. ஓகே ஓகே மேம், இப்போ அடுத்த எக்ஸசைஸ் பார்க்கலாம். இப்போ அடுத்த எக்ஸசைஸ்க்கு மேம் கால்களை நல்லா கீழே ஊனி உட்காந்துக்கங்க. இப்போ பெட்டில் உட்காரப்ப இந்த மாதிரி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இப்போ எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சிம்பிள் எக்ஸசைஸ் தான் மேம். ஓகே மேம், இப்போ எந்திரிக்கலாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி கைகளை மடியில் வைத்துட்டு காலை நல்லா ஊனிட்டு நல்லா நம்ம பின்னாடி ஒரு ஸ்ட்ரெஸ் நல்லா ஒரு உட்காந்து ஒரு இது பண்ணி ஒரு அழுத்தம் கொடுத்து எந்திரிக்கிறோம். பார்த்தா தெரியும், இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து எந்திரிக்கிறோம். மேம் இன்னும் ஒரு ரெண்டு தடவை வீடியோக்கோசரம். ஓகே, நார்மலாக நம்ம உட்காந்து எந்திரிக்கிறது தான், அதே ஒரு அழுத்தம் கொடுத்து எந்திரிக்கிறோம். ஓகே மேம், இப்போ அடுத்த எக்ஸசைஸ் போகலாம். ஓகே, இப்போ தேர்ட் எக்ஸசைஸ் நம்ம கன்வீனியண்ட்டாக நம்ம பெட்டில் உட்காந்துக்கலாம், அல்லது பக்கத்தில் ஒரு சேர் போட்டுட்டு அதில் உட்காந்து கூட எந்திரிச்சிக்கலாம். நைட்டு படுக்கிறப்ப பக்கத்தில் ஒரு சேர் எடுத்து வச்சுக்கணும், அதில் உட்காந்து கூட இந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோக்கோசரம் மேம் வந்து அடுத்த ஸ்டெப்ஸில் உட்காந்துருக்காங்க. ஓகே மேம், ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். அதே எக்ஸசைஸ் தான், ஆனால் வந்து குதிகாலை ரைஸ் பண்ணிக்கிறாங்க. உட்காந்துட்டு எந்திரிச்சிட்டு கை ரைஸ் பண்ணிவிட்டு குதிகால் ரைஸ் பண்ணுறாங்க.
ஓகே, இது மாதிரி நம்ம வந்து ஒரு டென் டைம்ஸ் காலையில் எந்திரிச்சதும் நம்ம ஹெல்த்துக்கு நம்ம தான் டைமை ஒதுக்கி நம்ம செய்யணும். குதிகால் ரைஸ் பண்ணிக்கிறாங்க. At the stay same time கைகளையும் ரைஸ் பண்ணிக்கிறாங்க. மேம் இன்னும் ஒரு ரெண்டு தடவை செஞ்சுருங்க வீடியோக்கோசரம். ஓகே மேம், பார்த்தீங்கன்னா தெரியும், குதிகால் ரைஸ் பண்ணிவிட்டு கைகளையும் உயர்த்துறாங்க. இப்போ உட்காந்துருக்காங்க, குதிகால் ரைஸ் பண்ணிவிட்டு கைகளையும் உயர்த்திடுறாங்க. இது மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் நம்ம செஞ்சுக்கணும். ஓகே, இதை போய் அப்படியே normal breathe in breathe out just watch பண்ணணும். அடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் நம்ம செஞ்சுக்கிறப்ப நமக்கு வந்து காலையில் எந்திரிச்சதும் அந்த கால் வலி, முட்டு வலி, அந்த குதிகாலில் இருக்க வலி எல்லாமே போகும். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு சில பேருக்கு லேடிஸ்க்கு வந்து இந்த பேக் பெயின் வரும், அதுவும் கூட நம்ம போயிடும். சிம்பிள் எக்ஸசைஸ் தான், நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முத்திரை செய்வோம். Thank you ma'am.
Thank you.